பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையில் அவர் எழுந்தருளி உங்களுக்கு மனம் இறங்க அவர் விரும்புகிறார். நூத்தி இரண்டாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை பாருங்கள். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. பல நேரங்களில் நீங்கள் தனிமையாக நடக்கிறது போல இருக்கும், உங்களுடைய ஜபங்கள் கேட்கப்படாதது போல இருக்கும், எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் நடக்காதது போல இருக்கும், ஏன் கர்த்தர் கைவிட்டுட்டார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் வரும். ஆனால் நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய இக்கட்டின் மத்தியில, நெருக்கடியின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில எழுந்தருளுகிற தேவன். கர்த்தர் எழுந்தருளுகிறார் என்று சொல்லி சொல்லும் பொழுது தம்முடைய வல்லமையை அங்கே வெளிப்படுத்துவார். தம்முடைய விடுவிக்கிற அந்த ரட்சிப்பின் கிரியைகளை வெளிப்படுத்தி தம்முடைய பிள்ளைகளை அற்புத விதமாக அவர் காப்பாற்றுகிறதை நம்ம வேத வசனங்களிலிருந்து அறிந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒரு திருமண காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. குடும்பத்தில் சமாதானம் வேண்டும் என்று சொல்லி பல நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. வேலை வாய்ப்புக்காக, வியாபாரத்திற்காக, ஊழியத்தில் ஒரு ஆசீர்வாதத்திற்காக, பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களில் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். தாமதமாகி கொண்டிருக்கிறது போல இருக்கிறது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அவர் எழுந்தருளி உங்களுக்கு இறங்க அவர் விரும்புகிறாராம். தொடர்ச்சியாக அந்த வார்த்தை சொல்லுகிறது, அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்துவிட்டது என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதம், நன்மை, அதை நிறைவேற்றுவதற்கான, அதில் தம்முடைய தயவை வெளிப்படுத்துவதற்கான காலத்தையும் நேரத்தையும் தேவன் கொண்டு வந்து விட்டார். இனி நீங்கள் கலங்க மாட்டீர்கள், இனி நீங்கள் அழுது கொண்டு இருக்க மாட்டீர்கள், இனி பயம் நிறைந்த அந்த சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போக மாட்டீங்க. கர்த்தர் எழுந்தருளி அதில் உங்களை விடுவிக்கிறார். பிரசங்க மூன்றாவது அதிகாரம் முதல் எட்டு வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்க்கும்பொழுது அதற்கும் ஒவ்வொரு காலம் இருக்கிறதே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நட ஒரு காலம், பிடுங்க ஒரு காலம், கட்ட ஒரு காலம், இடிக்க ஒரு காலம் என்று சொல்லிட்டு இருபத்தி எட்டு வகையான காலங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், நம்முடைய கர்த்தர் அதன் அதனை அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவன். கர்ப்பிணி பெண் தன்னுடைய கர்ப்பத்தில் குழந்தையை ஒன்பது மாதங்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளையை பூமியில பெற்றெடுப்பதற்கான காலத்தையும் நேரத்தையும் அவர்தான் முன்குறித்து ஏற்ற நேரத்தில் பெற்றெடுக்கும்படிக்காக பலத்தை அவர் தருகிறார். உலகம் பாவத்தில் விழுந்து போய்விட்ட பொழுது கூட அந்த உலகம் உண்டாகுவதற்கு முன்பாகவே ரட்சிப்பின் திட்டத்தை தேவன் போட்டிருந்தும் ஏற்ற காலத்தில் காலம் நிறைவேறின பொழுதுதான் தம்முடைய குமாரனை மாம்சத்தில் தேவன் பூமியில் அனுப்பினார். பூமியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த காலத்தில் கூட அற்புதங்களை செய்வதற்கு அவர் குறித்த காலத்தையும் நேரத்தையும் காத்து கொண்டிருந்தார். கானாவூர் திருமணத்தில் திராட்சரசம் குறைந்த பொழுது அவருடைய தாயார் வந்து சொல்கிறாங்க, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்பதாக. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்பதாக. ஏன்னாக்கா அந்த அற்புதத்தை கூட முந்தி கொண்டும் அவர் செய்கிறது இல்லை, பிந்தி தாமதமாகவும் செய்கிறது இல்லை. சரியான நேரத்தில் அந்த அற்புதத்தை செய்து அந்த திருமண வீட்டில் மகிழ்ச்சியை அவர் உண்டு பண்ணினார். அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில் ஒருவேளை நமக்கு தாமதமாக இருக்கலாம். நம்முடைய பார்வையில் ஒரு காரியம் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம், ஒரு அற்புதத்திற்காக அல்லது ஒரு முன்னேற்றத்துக்காக, ஒரு பெருக்கத்திற்காக, ஒரு ஆசீர்வாதத்திற்காக என்று சொல்லிட்டு காத்திருக்கும் பொழுது நாம் ஒரு காலத்தை வைத்திருப்போம். ஒரு மாதம், அஞ்சு வருஷம், ஐந்து மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் காலங்களை குறித்து வைத்து அந்த காலத்தில் நடக்கலை அப்படி சொல்லும் பொழுது இருதயத்தில் சோர்வு வந்து விடுகிறது, கலக்கம், பயங்கள் நமக்கு சூழ்ந்து போய் விடுகிறது. ஆனால் தேவன் தம்முடைய அனாதி தீர்மானத்தில் வைத்திருக்கிற அந்த காலத்திலிருந்து அவர் பிசகுவதே இல்லை. பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாக இருக்கும்பொழுது அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்பதாக அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் தயை செய்கிற காலம், அவர் குறித்த நேரம் எப்போ வருகிறதுன்னு சொன்னாக்கா, அவரை நம் ஜெபத்தில் நோக்கி கூப்பிடுகிற பொழுது, உங்களுடைய தனிப்பட்ட ஜெப நேரத்தில் அல்லது ஆராதனையில் நம்ம வந்து பங்கு பெறும் பொழுது, தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தேவனை நோக்கி ஜெபத்தில் நம்ம கூப்பிடுகிற அந்த நேரம்தான் கர்த்தர் நமக்கு தயை செய்கிற காலம். அவருடைய பிரசன்னத்தில் நிரம்பி இருக்கிற அந்த நேரத்தில் அவர் உண்மையாக நம்ம நோக்கி கூப்பிடுவோன்னு சொன்னாக்கா அதுதான் உங்களுக்கு அற்புதத்தை செய்வதற்கான குறித்த நேரம் அப்படிங்கிறத தான் அந்த வசனம் சொல்லுகிறது. ஆகையினால நீங்கள் இன்றைக்கி எந்த அற்புதம் உங்களுக்கு தேவை, எந்த ஒரு காரியத்தில் விடுதலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எந்த காரியத்தில் ஒரு முன்னேற்றம் வேண்டும், ஒரு பெருக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, குடும்பத்தில் நடக்க வேண்டிய எந்த நன்மையான காரியத்திற்காக நீங்கள் வந்து ஏங்கி கொண்டிருக்கிறீங்க. அப்போ தேவனே ஜெபத்தில் அவரை நோக்கி கூப்பிட, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த சூழ்நிலையில் அவர் எழுந்தருளி உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை அவர் சிதறடிப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் எழுந்தருளி உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். அந்த சூழ்நிலையில் கர்த்தர் எழுந்தருளி அற்புதங்களை அவர் காணும்படிக்காக செய்வார். கர்த்தர் எழுந்தருளி தம்முடைய ரட்சிப்பை அதில் வெளிப்படுத்துவார்.
உங்களுக்கு தயை செய்கிற காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்துவிட்டது என்று சொல்லி தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எழுந்தருளி அவர்களுக்கு இறங்குகிற கர்த்தர் எங்களோடு கூட இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையில எந்த பகுதியில் நீர் எழுந்தருள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையோடு உண்மையாக உம்மை நோக்கி கூப்பிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சூழ்நிலையில் நீர் எழுந்தருளுவீராக. நீர் எழுந்தருளி நீர் இரக்கம் பாராட்டுவீராக. அற்புதங்களை காணும்படிக்காக நீர் செய்வீராக. அவர்களுக்கு நீர் தயை செய்யும்படிக்காக குறித்திருக்கிற காலமும் நேரமும் வந்துவிட்டது என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலியமாக நீர் உறுதிப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அற்புதங்களை காண செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.